இந்த ஆள் இங்கே வரான்,
என்ன தலைவரை வெறும் கிளாஸ் வச்சு ஏதோ யோசனை பண்ற மாதிரி இருக்கு.
சும்மா உட்காந்துருக்காங்க.
விஷயம் தெரியுமா? நம்ம பக்கத்துல ஒரு மளிகை கடை இருக்கு, அங்க கடனே கொடுக்க மாட்டாங்க தெரியுமா உங்களுக்கு?
சரி, கடனே கொடுக்க மாட்டானாமா?
ஆமா, யாருக்குமே கடன் கொடுக்க மாட்டாங்க.
நம்ம எப்பவுங்க கடன் வாங்கணும். சரிதான்,
பாத்துக்குங்க, கடன் கொண்டா எதுவும் வாங்கிடாதீங்க.
சரி சரி, எனக்கு தெரியும், இது போட்டு நீங்கள் போங்க.
எனக்கு முன்னாடி நீங்க போயிடாதீங்க, பாத்துக்குங்க.
ஓ, நம்ம மாப்பிள்ளை சொன்ன கடை இந்த கடை தான் போல தெரியுது. ஆஹா, சரிதான்.
பக்கத்து கடை தான் நான் சொன்னோம், பாஞ்சு இருந்துச்சாப்லையே.
அண்ணே
என்ன நடக்குது பாப்போம்.
வணக்கம். என்ன வாங்க, என்ன இந்த பக்கம்? எங்க வந்திருப்பான்? ஜாமான் வாங்க தான் வந்திருப்பான்.
காண மயிலாட கடன் வந்து கடை முன்னாடி நிற்க, வாங்கியவன் கொண்டாட, கொடுத்தவன் திண்டாட.
கிடக்குறான், நீங்கள் கொடுங்க தலைவரை. அப்புறம் என்ன கடை நல்ல ஓட்டமாம?
என்ன வேணும் உங்களுக்கு? அல்ஹம்துலில்லாஹ்.
அப்படியா, அல்ஹம்துலில்லாஹ். சரி, சீனிலாம் என்ன ரேட்டு? சீனிலாம் இருக்கா நம்மக்கிட்ட?
ஆ இருக்கு.
ஒரு அரை கிலோ சீனி தாங்க.
அரை கிலோ சீனி போதுமா?
போதும் போதும்.
ஆ சரி, வேற?
இது என்னது? காஷ்மீரி சில்லி பவுடரு. எல்லா பாக்கெட்டும் இந்த உங்க ஓட்டிருக்கேன்னா ஆச்சி, சக்தி, அம்மாலாம் இல்லை, ஆச்சிலாம் இருக்கு, அம்மா இல்லை.
ஆமாம், பாக்கெட் தங்கிட்டு வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
ம்
அம்மா போட்டுருவோம். அப்போ
சரி, எல்லாத்துலேயும் ஒவ்வொரு பாக்கெட்டு கொடுங்களேன் பார்ப்போம்.
போ தரமாக கொடுக்கும்.
ஒவ்வொரு சரமாக கொடுத்துருங்க பேசாம. ஆமாம், ஒவ்வொரு சரமாக கொடுங்க. சரி, அப்புறம் இது ஒன்று. வேற எலுமிச்சம்பழம், எலுமிச்சம்பழம் இல்லை, ரெண்டு எலுமிச்சம்பழத்தை போடுங்க.
போட்டீங்களா?
அஞ்சு கிஞ்சி தான் இருக்கு. ஓகே, முறுக்கு.
இது ஒன்று.
வேற அந்த கத்திரிக்காய் போடுங்களேன்.
இந்த ஃபுல் ஃபுல் டாஸு.
இது எவ்வளோ? இது
ஆ எடை போட்டுருவோமா?
எவ்வளோங்க?
எடை போட்டுருவோம்.
சரி, அப்புறம் கேட்டுக்குவோம்.
எடை போடாமல் வைக்கிறீங்க?
இருக்கட்டும், இரு நம்ம இருக்கட்டும் இருக்கட்டும், பார்த்துக்குவோம். சரி, அப்புறம் இந்த வேற என்ன இருக்கு?
சரி, அவரை பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டாரு.
அந்த தெர்மரிக்கு பவுட்ரு. ஆமாம், அதெல்லாம் கொஞ்சம் கொடுங்க. சூப்பரா தம்பி, இங்கே பாருங்க, ஒரு முக்கியமான விஷயம். போடுங்க போடுங்க, எல்லாம் ஓகே.
ம் ஆ சரி, ஓகே ஓகே.
கடன் மட்டும் கொடுத்துடாதீங்க. ஆனா கடன் கொடுத்தீங்கன்னா அவ்வளோதான், தூக்கிட்டு போனால் வரவே மாட்டானுவா.
கணக்கு பார்த்து
நல்ல சர்க்கரையா பேசுவானுங்க, அப்படி இப்படிம்மா. கடன் மட்டும் கொடுத்துடாத. கேள்விப்பட்டேன் நல்ல வியாபாரம் இருக்குன்னு. கொடுத்தியா அப்படின்னா அதோட முடிஞ்சு. அப்படியே தூக்கிட்டு போய் வெள்ளையும் சொல்லியமா வருவானுவா, பேண்ட் சட்டை போட்டிருப்பானுவா, கண்ணாடி போட்டு வருவானுவா, கேமராவை தூக்கிட்டு கூட வரலாம். கடன் மட்டும் ம் கொடுத்துடாதியா.
சரி சரி, நம்ம இது கணக்கு பார்க்குவோமா?
சரி, இதுக்கு எவ்வளோ ஆச்சு?
கணக்கு பார்த்துருவோமா?
பாத்துரு, எவ்வளோ ஆச்சு? இதுக்கு மட்டும் எவ்வளோ ஆச்சு?
நான் பார்த்து சொல்கிறேன், இருங்க.
ஆ
ரெண்டு நாலு எல்லாம் உள்ள உள்ள போட்டிருக்கேன், ஒன்றும் தெரிய மாட்டேங்க.
இருங்க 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 இருங்க.
ஆ என்ன அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது முப்பது நாற்பது முப்பது இரநூத்தம்பது ரூபா ஆயிட்டு.
இரநூத்தி ஐம்பது ஆகிட்டா? சரி, எப்பா எங்கே போகிற? வீட்டுக்கு தானே போகிறேன். அந்த அப்படி இது அப்படியே வீட்டுக்கு கொண்டு போ, நான் வந்துடுறேன். சரி, இரநூத்தி இரநூத்தி ஐம்பதா?
ஐம்பது.
சரி சரி சரி, ஒரு நிமிஷம் நான் வந்துடுறேன். ஒரு டீயை குடிச்சிட்டு நான் வந்து தந்துடுறேன்.
எங்கே வந்துடுவீங்களா?
நான் சொல்கிறேன், எனக்கு அப்புறம் எவன் வந்தாலும் கடன் கொடுத்துறாத தம்பி.
கடன் கொடுக்கல வந்துடுவீங்களா?
கடன் குடு வந்தா வந்தா டீ போய் பக்கத்துல இருக்கிற அப்பானி டீ கடையில போய் ஒரு டீ குடிக்க போறேன்.
போனா வந்து
பாரு, ஏ தெரியாத மூஞ்சா அப்புறம் ரெகுலரா இங்க தானப்பா வந்துட்டு வந்துட்டு போறேன். நீ ஆளுப்பா டீயை குடிச்சிட்டு வந்துடுறேன்.
அப்படியா? ஏன்னா இவர் இல்லை, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், சொன்னதே போதும்.
உங்களுக்கு டீ வேணுமா? நான் வரேன் வந்துடுறேன், குடிச்சிட்டு வந்துடுறேன் வந்துடுறேன்.
ஏன்னா இவர் வந்துடுவாரா டீ குடிச்சிட்டு?
கடன் கொடுக்கூடா கடன் கொடுக்கன்னு சொல்லிட்டு இப்போ அவர் கடன் வாங்கிட்டு போயிட்டாரு. உங்களை வச்சு நான் என்ன பண்ணுறதுங்க கடையில்?
என்ன தந்துடுவாருன்னு நினச்சேனே.
என்னண்ணே இது?
ஒரு மட்டுக்கு இவங்களை எப்படியோ ஏமாத்தி கடனை வாங்கியாச்சுப்பா.